விருச்சிக ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வரும் இந்த அடுத்த 7 நாட்களும் உங்களுக்கு ரொம்ப நல்ல நாட்களாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனையும் சிவனையும் நான் மனதார வேண்டிக்கிறேங்க. வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு அடுத்த 7 நாட்கள் எப்படி இருக்க போகுது, அதிர்ஷ்டமாக இருக்க போதா, நீங்கள் நினைச்ச காரியமெல்லாம் நிறைவேற போதான்னு சொல்லி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க மர்மமானவங்களாக இருப்பாங்க. அமானுஷ்யம், குற்றம் மற்றும் இறப்பு போன்ற விஷயங்களை ஆராயறதுல இவங்க ஆர்வமாக இருப்பாங்க. இவங்க முடிஞ்ச வரைக்கும் தங்களுடைய விஷயங்களை தங்களுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. தனிமையை விரும்புகிறவங்களா இருப்பாங்க. அதனால தான் உங்களை தங்களுடைய வாழ்க்கையிலையும் சிந்தனையிலையும் அனுமதிச்சா சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஏன்னா அது அரிதாக நடக்கிற விஷயம். இவங்க தங்களுடைய ஆழ்மன எண்ணங்களை பற்றி அர்த்தமுள்ள உரையாடல்களை தான் விரும்புவாங்க. தேவையில்லாத பேச்சை விரும்ப மாட்டாங்க. இவங்க ஆழமற்ற மற்றும் அர்த்தமற்ற உரையாடலை வெறுக்கிறாங்க. ஒரு விருச்சிக ராசிக்காரங்க உங்களை விரும்பினா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பற்றி உங்ககிட்ட பேசுவாங்க. இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பற்றி எப்போவுமே விசாரிப்பாங்க. ஒரு விஷயம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிடிச்சா அதில் அவங்க எப்படியாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க அடைய விரும்புகிறத அவ்வளவு எளிதாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. சில சமய தோல்வியையும் அடைவாங்க. இருந்தாலும் எப்படியாவது அதை செய்ய மற்றொரு வழியை கண்டுபிடிக்க உறுதியாக உடையவங்களாக இருப்பாங்க. அதனால் உங்கள் பக்கத்திலேயே விரைவாக சிந்திக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. விருச்சிக ராசிக்காரங்க தங்களுடைய துணையை தங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்கணும்னு விரும்புவாங்க. அவங்களுக்கு இயல்பாகவே தலைமை பண்பு திறன் இருக்கும். புது விஷயங்களை செய்ய அவங்க ரொம்பவே விரும்புவாங்க. அவங்களுடைய மிகப்பெரிய பலமும் ஒரு பலவீனமும் அப்பப்போ வெளிப்படும். மௌனத்தையும் பதில் கேள்விகளையும் நீங்கள் பொருட்படுத்தலைன்னா விருச்சிக ராசிக்காரங்க டேட்டிங் செய்கிறதுல பிரச்சனையே இல்லை. அவங்க ஏமாத்திடுவாங்களோன்னு நீங்கள் எப்போவுமே கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அவங்க மக்களை தங்க வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் ஏமாற்றவும் மாட்டாங்க. மேலும் அவங்க தங்களுடைய ரகசியங்களை போலவே தங்கள் அன்புக்குரியவர்களின் ரகசியத்தையும் பாதுகாப்பாக வச்சுக்குவாங்க. திருமண உறவுக்கு ஏற்றவங்களா இருப்பாங்க. மேலும் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 7 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா வருமானம் கூடுதலாகவே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாக இருப்பாங்க. சிலருக்கு உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கூட பாதிப்பு எதுவும் இருக்காது. சிலருக்கு வெளியூர்களில் இருக்கும் புகழ்பெற்ற புனித தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகள் மூலமாக புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்க வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்குங்க. சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றமெல்லாம் ஏற்படக்கூடும். அதிகாரிகளிடம் பக்குவமாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சக ஊழியர்களின் சொந்த விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருக்கணும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அதிகமாக வருங்கிறதால அதுக்கான மிகவும் உழைக்க வேண்டியதாக இருக்கும். வங்கி கடன் உதவி உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்க போகுது. பணியாளர்களால் தேவையில்லாத செலவுகள்லாம் ஏற்படுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனசுக்கு நிம்மதி உண்டாக போகுது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கும். மேலும் கடின உழைப்பும் படைப்பு திறனும் கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக தர்ம காரியங்கள் மூலமாக இந்த வாரம் சமூக அந்தஸ்தும் மதிப்பும் அதிகரிக்க போகுது.
தொழில்துறையினர், வியாபாரிகள் வெளியூர் பிரயாணங்களை மேற்கொள்வாங்க. உத்தியோகஸ்தர்களின் கூடுதல் வேலைப்பளுவை சக ஊழியர்கள்லாம் பகிர்ந்து கொள்வாங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையினர் எதிர்பார்த்த லாபத்தை இந்த வாரம் பெற போகிறாங்க. மாணவர்கள் பெற்றோருக்கு உதவியாக பல்வேறு குடும்ப பணிகளில் ஈடுபடுவாங்க. தலை சுற்றல், மயக்கம் ஆகியவை ஏற்பட்டால் உடனே மருத்துவர் ஆலோசனை பெறுறது ரொம்ப அவசியம். இஷ்ட தெய்வத்துக்கு பாலாபிஷேகம் செஞ்சு மஞ்சள் நிற பூமாலை சூட்டி பிரார்த்தனை செய்கிறதால நல்லதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். மேலும் லாபஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறது நல்ல அமைப்பு. பொருளாதார ஏற்றமும் உண்டாகும். அரசாங்க அனுகூலங்கள்லாம் உண்டாகும். விருப்பங்கள்லாம் நிறைவேற போகுது. குருவின் பார்வையால் தைரிய வீரியஸ்தானம் பலன் பெறப்போகுது. 5ஆம் இடம் பலம் பெறதால பொருளாதார ஏற்றம் உண்டாகுங்க. உற்சாகம் குறைவில்லாமல் இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள்லாம் நடக்க போகுது. முக்கியஸ்தர்களின் நட்புறவு இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். வேலை வாய்ப்பு அதிகரிக்க போகுது. மனைவி வழியில ஆதரவு உண்டாகுங்க. எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். கலைஞர்களுக்கு ஆதாயமான ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்க போகுது. பொது வாழ்வு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு இந்த வாரம் உங்களுக்கு உண்டாகும். மேலும் சுகஸ்தானத்தில் ராகு சனி 5ஆம் இடத்தை நோக்கி நகர்றது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குறைபாடுகள்லாம் ஏற்படலாம். கவனமாக இருங்க. வயிறு உபாதைகள்லாம் ஏற்படலாம். 4, 5ஆம் இடத்துல பாதிப்பால் குழந்தைகளின் ஆரோக்கியத்திலையும் தாயின் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும். கர்ப்பிணி பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவைங்க. மன அழுத்தம் அதிகரிக்கும். அனாவசிய செலவுகளை குறைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வரவுக்கேற்ற செலவு இருக்க போகுது. விரும்பியதெல்லாம் இந்த வாரம் கிடைக்குங்க. அதே நேரத்தில் அதுக்கான கூடுதல் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பயணத்தில் தடங்கள்லாம் ஏற்படலாம். மனசில் ஏதாவது ஒரு கவலை இருக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் குறையக்கூடும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. போட்டிகள்லாம் குறைய வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்களிடம் இருந்த மன வருத்தங்கள்லாம் இந்த வாரம் நீங்க போதுங்க. குடும்பத்தில் வீண் குழப்பமெல்லாம் ஏற்பட்டு நீங்க போகுது. வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு செயல்பட வேண்டியதாக இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பெண்கள் கூடுதலாக செய்யும் முயற்சிகள் மூலமாக விரும்பியபடி காரியத்தை செய்து முடிப்பீங்க. மாணவர்களுக்கு எதுலேயுமே எச்சரிக்கையோடு ஈடுபடுறது ரொம்ப நல்லதுங்க. மேலும் இந்த வாரம் சாமர்த்தியமான பேச்சு மூலமாக காரிய வெற்றி உண்டாகுங்க. எந்த ஒரு வேலையிலுமே எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்க போகுது. உங்களோட பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகள்லாம் செய்ய போகிறாங்க. நண்பர்கள் மூலமாக புதிய வசதிகள்லாம் கிடைக்க பெறுவீங்க. நீங்கள் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறப்போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முன்னேற்றம் காண்பாங்க. புதிய பொறுப்புகளும் அதனால் வருமானமும் இந்த வாரம் கிடைக்குங்க. அலுவலகத்தில் எதிர்ப்புகள்லாம் அகலும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க போகுது. பூமி மூலமாக லாபம் கிடைக்க போகுதுங்க. சகோதரர்களால் நன்மை உண்டாக போகுது. பெண்களுக்கு திறமையான பேச்சு மூலமாக காரிய வெற்றி உண்டாகும். கலைத்துறையினர் எதையுமே சாதகமாக பயன்படுத்தி கொள்ளணும்.
அதுதான் ரொம்ப அவசியம். அரசியல்வாதிகளுக்கு பாராட்டு கிடைக்க போதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றியெல்லாம் கிடைக்க போகுது. விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் கிடைக்க பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் உதவிகள்லாம் கிடைக்குங்க. பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள்லாம் உண்டாகும். அவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். செலவுகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. பயணம் சுகம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறது தாமதப்படுங்க. பாக்கிய குருவின் சஞ்சாரமும் பார்வைகளும் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்யும் போது செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரக்கூடுங்க. கடன் தொல்லையெல்லாம் இந்த வாரம் விலக போகுது. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் நல்லபடியாக கிடைக்க போகுது. மேலும் அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டாக போகுதுங்க. விரும்பிய பொருட்களை எல்லாமே வாங்கி குவிக்க போறீங்க. விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. சுகமும் ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம் மற்றும் எதிர்பாராத பண வரவுகள்லாம் ஏற்பட போகுது. புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் வெற்றி பெறுங்க. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்பட போகுது. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள்லாம் கிடைக்க போகுது. பிரபலமானவர்களின் ஆறுதலும் அன்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் முன்னேற்றம் ஏற்பட்டு ஆதாயம் அதிகரிக்குங்க. உங்கள் கோவத்தை கொஞ்சம் அடக்குனா சிரமங்கள்லாம் குறையும். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து போகிறது நல்லது. பணம் சம்பாதிக்கிறதுல ஆக்கமும் ஊக்கமும் இந்த வாரம் ஏற்பட போகுதுங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் தேவையான பண உதவிகள்லாம் கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகுங்க. எதிரிகளும் நண்பர்களாவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவைங்க. முன்னேற்றமெல்லாம் இந்த வாரம் உண்டாக போகுது. உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசினவங்கெல்லாம் உங்ககிட்ட சரணடைவாங்க. எதுலேயுமே எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. விரயஸ்தானத்தில் ராசிநாதன், சுகஸ்தானத்தில் ராகு சஞ்சரித்து நெருக்கடியை ஏற்படுத்த போகிறாங்க. லாபஸ்தான சூரியனால் சங்கடம் விலகுங்க. வியாபாரம் தொழிலில் இருந்த தடையெல்லாம் நீங்க போகுது. வருமானம் அதிகரிக்க போகுது. எடுக்கும் முயற்சி எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. மேலும் அழகிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்க போறீங்க. மனைவி மூலமாக மட்டற்ற மகிழ்ச்சி நிலவ போகுதுங்க. புத்திர பாக்கியம் எல்லாம் ஏற்பட போகுது. தொழில் வாய்ப்புகள்லாம் பிரகாசமாக இருக்குது. மேடை பேச்சாளர்கள் பேச்சால வருமானமும் புகழும் பெற போறீங்க. ஆனால் வாக்குவாதத்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் எழக்கூடுங்க. அதனால் உறவுகளை அனுசரித்து போகிறது நல்லது. செலவுகளை குறைக்கிறது உங்களுக்கு நல்லதாக அமையுங்க. வியாபாரிகளுக்கு முதலீடுகள்லாம் அதிகரித்து லாபமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்பட போதுங்க. உயர் அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் பெற போறீங்க. நீங்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகள்லையுமே வெற்றி பெறுவீங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத செலவெல்லாம் உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். எதிர்பாராத பண வரத்தும் இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்படும். மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல நீங்கள் ஆர்வம் காட்ட போறீங்க. எதிர்ப்புகள்லாம் இந்த வாரம் நீங்க போதுங்க. விரயஸ்தானத்தில் புதனும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறதால செலவும் அலைச்சலும் அதிகரிக்க போதுங்க. பாக்கிய குருவும் லாப சூரியனும் தொழிலில் முன்னேற்றத்தை உண்டாக்குவாங்க.
பணப்புழக்கத்தை உண்டாக்க போகிறாங்க. இந்த வாரம் ஆரவாரம் மிக்க வாரமாக இருக்க போதுங்க. விருந்துகளில் கலந்துக்கிட்டு நண்பர்களோட மகிழ்ச்சி ஆரவாரத்தோட பொழுத கழிக்க போகிறீங்க. சிறப்பான பலன்களை இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்க போதுங்க. திருமணமாகாதவங்களுக்கு திருமணமெல்லாம் நடக்க போகுது. இது வரைக்கும் பெண் தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளிடம் மற்றும் அரசாங்கத்திடமும் எதிர்பார்த்த அனுகூலங்கள்லாம் தாமதம் இல்லாமல் இந்த வாரம் கிடைக்க போகுது. தொழில் சம்பந்தமான முயற்சிகள்லாம் வெற்றி திக்க நோக்கி செல்ல போகுது. வீண் மனஸ்தாபங்கள்லாம் தவிர்த்தா வீட்டில் அமைதி நிலவுங்க. சிலர் பல வகையிலையுமே மற்றவங்களால் குற்றம் சாட்டப்பட்டு அவமதிக்கப்பட நேரிடுங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.